வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் BCA. நாளைய தலைமுறைக்காக மாற்று சக்தியை பயன்படுத்தணும். உலக மக்கள் தொகையில் 16% பேர் வசிக்கும் இந்தியாவில் எரிசக்தி ஆதாரம் வெறும் 1% மட்டுமே. விழிப்புணர்வு நாளில் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை. எனர்ஜி என்னும் ஆற்றல் மனித வாழ்வில் உணவுக்கு சமமான ஒன்றாகிவிட்டது. சமையலுக்கான கேஸ் சிலிண்டர், வெப்பத்தை தணிக்கும் மின்விசிறி, வெளிச்சம் தரும் விளக்குகள் என்று அனைத்தும் ஆற்றல் மிக்க எரிபொருட்களால் உருவாக்கப்பட்டு நமது பயன்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நிலக்கரி, பெட்ரோல், அணு மின்சாரம் போன்றவை தற்போது முக்கிய எரிபொருட்களாக பயன்படுத்தப்படுகிறது. எண்ணெய் வளம் அடுத்த 45 ஆண்டுகளுக்கும், எரிவாயு அடுத்த 65 ஆண்டுகளுக்கும், நிலக்கரி அடுத்த 200 ஆண்டுகளுக்கும் மட்டுமே கிடைக்கும் என்று பல்வேறு ஆய்வுகள் தெரியவந்துள்ளது. எனவே நமது வருங்கால சந்ததியினருக்கு எரிபொருள் ஆற்றலை சேமித்து வைக்க வேண்டியது அத்தியாவசிய தேவைகளில் மிகவும் முக்கியமானது. இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 14ஆம் தேதி சர்வதேச ஆற்றல் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி நாம் எரிசக்தி உற்பத்தி செய்யும் வேகத்தை காட்டிலும் அதிகமான வேகத்தில் செலவழிக்கிறோம். உலகளவில் இந்தியாவில் எரிசக்தி ஆதாரம் 1% மட்டுமே உள்ளது. ஆனால் உலக மக்கள் தொகையில் 16% பேர் இந்தியாவில் உள்ளனர். எனவே நம்மால் இயன்றவரை எரிசக்தியை சேமிப்பது நாட்டிற்கும் பெரும் பணத்தை சேமிப்பதற்கு இணையானது என்பது போன்ற பல்வேறு தகவல்களை எரிசக்தி மேம்பாடு அமைப்புகள் வெளியிட்டு மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. உதாரணமாக, ஒருவரது கேஸ் சிலிண்டர் வழக்கத்தை விட ஒரு வாரம் அதிகமாக பயன்பட்டாலோ, மின்சார கட்டணம் வழக்கத்தை விட குறைந்தாலோ எவ்வளவு மிச்சம் என்பதை கணக்கிட்டு பார்க்க வேண்டும். அப்போது எரிபொருள் சேமிப்பின் அருமை புரியும். கேஸ் சிலிண்டர் பயன்பாட்டின் அவ்வப்போது விறகு அடுப்பு, மின்விளக்கு உபயோகத்திற்கு சூரிய ஒளி மின்சாரம் என்று அவ்வப்போது மாற்று முறையை பயன்படுத்த அனைவரும் பழகிக் கொள்ள வேண்டும். இதேபோல் ஒவ்வொரு ஆற்றல் சக்திக்கும் மாற்று உள்ளது. இது சுற்றுச்சூழல் பாதிப்புகளுக்கு தீர்வை தரும் என்பது அறிவியல் ஆய்வாளர்களின் கூற்று. இது குறித்து சுற்றுச்சூழல் மேம்பாடு பணிகளில் ஈடுபட்டுள்ள அறிவியல் ஆய்வாளர்கள் கூறியதாவது: உலகளவில் எரிசக்தி வளம் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. இந்த வகையில் இந்தியாவிலும் அந்த நிலை தொடர்கிறது. இந்தியாவில் நிலக்கரி, பெட்ரோலிய எண்ணெய் மூலம் 60% மின்சக்தி தயாரிக்கப்படுகிறது. மின் உற்பத்தியின் போது கரியமிலவாயு, நைட்ரஜன், சல்பர் டை ஆக்சைடு போன்றவை அளவுக்கு அதிகமாக வெளியேறுகிறது. இது சுற்றுச்சூழலை வெகுவாக பாதிக்கிறது. இதனால் புவி வெப்பமயமாதல், வானிலை மாற்றங்கள் போன்ற இயற்கை பாதிப்புகள் உருவாகின்றன. ஆனால் நாம் சுற்றுச்சூழல் பற்றி கவலை இல்லாமல் தொடர்ந்து மின்சாரம் தயாரித்து வருகிறோம். அதோடு அதை தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தியும் வீணாக்குகிறோம். குறிப்பாக மின்சாரத்தை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் போது பெரும் விரயம் ஏற்படுகிறது. இதனால் ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு பதில் 3 யூனிட் மின்சாரம் செலவாகிறது. இன்றைய நிலையில் 90% வீடுகளில் பல்வேறு வகையான மின்சார பொருட்களில் உள்ளது.
இவற்றின் இயக்கத்திற்காகவும் மின்சாரத்தை அதிகளவில் பயன்படுத்துகிறோம். அதே நேரத்தில் மின் உற்பத்தியை அதிகரிப்பதில் பல்வேறு சிக்கல்கள் உள்ளது. மின் தட்டுப்பாடு என்பது நாட்டின் வளர்ச்சிக்கு பெரும் முட்டுக்கட்டையாக மாறிவிடும். எனவே புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாடு, எரிபொருள் சேமிப்பு போன்றவற்றால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். தற்போது புதிய 5 ஆண்டு திட்டத்தின் மாற்று எரிசக்தியாக சூரிய ஒளியின் இருந்து மின்சாரம் என்பது பிரதானமாக மாறி வருகிறது. எனவே பொதுமக்களுக்கு இது போன்ற முயற்சிகளில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு எரிசக்தியை சேமிப்பதற்கு முன்வர வேண்டும். ஆற்றல் சக்தி என்பது நமது முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற கொடை. அதை வீணாக்காமல் சேகரித்து நாளைய தலைமுறைக்கு சேர்க்க வேண்டியது நமக்கான முக்கிய கடன். எனவே இந்த நாளில் நாம் அனைவரும் ஆற்றல் சக்தியை சேமிப்பதற்கான உறுதிமொழியை ஏற்பது, எரிசக்தியை வீணாக்காமல் இருப்பது காலத்தின் அவசியம். இவ்வாறு அறிவியல் ஆய்வாளர்கள் கூறினார்கள். நன்றி.